எம்ஜிஆர் பங்கேற்ற கடைசி நிகழ்ச்சி சில நினைவுகள். தமிழ் சினிமாவிலும் தமிழக மக்கள் நெஞ்சங்களிலும் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்துள்ளார் டாக்டர் எம்ஜிஆர். சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ள எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல், புரட்சித் தலைவர் என மக்களால் போற்றப்படுகிறார். மேலும் இத்தனை ஆண்டுகால தமிழ் சினிமாவிலும் தமிழக அரசியலிலும் எம்ஜிஆரின் பங்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக உள்ளது. அந்த அளவிற்கு மக்களின் மனதில் தற்போது வரை நீங்காத இடம் பிடித்துள்ள எம்ஜிஆர் தொடர்ச்சியாக மூன்று முறை முதல்வராக வெற்றி பெற்றிருந்தார். மேலும் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் முதல்வராக பதவி வகித்த பெருமைக்குரியவர். சினிமா மற்றும் அரசியலில் தனது ஆளுமையை செலுத்திய எம்ஜிஆர் இறந்து முப்பத்தி நான்கு வருடங்கள் நிறைவடைகிறது. இந்நிலையில் எம்ஜிஆர் கடைசியாக கலந்து கொண்ட நிகழ்ச்சி குறித்து தகவல் தற்போது வைரலாகி வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை கத்திப்பாரா நேரு சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இதற்காக பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழகம் வந்திருந்த நிலையில் முதல்வர் எம்ஜிஆர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள ஆயத்தமானார். அதற்கு முன்பு சில நாட்களாக எவ்வித நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாத அவர் பிரதமர் வருகிறார் என்பதற்காக நேரு சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். டிசம்பர் இருபத்தி ரெண்டு அன்று மாலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் ராஜீவ்காந்தி சிலை திறந்து வைத்து பேசி முடித்தார். அதன் பிறகு பேசிய எம்ஜிஆர் சற்று சோர்வாகவே இருந்துள்ளார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்து தளர்வுடனே காணப்பட்ட அவர் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ராமாபுரம் தோட்டத்தில் உள்ள தனது இல்லத்தில் உறங்கியுள்ளார். அதன் பிறகு நள்ளிரவில் கழிப்பறை சென்று வந்த அவர் லேசாக நெஞ்சு வலிப்பதாக கூறியுள்ளார். அருகில் இருந்தவர்கள் அவருக்கு தண்ணீர் கொடுத்துள்ளனர். தண்ணீர் குடித்துவிட்டு படுத்த எம்ஜிஆர் அதன் பிறகு மயங்கியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்தவர் உடனடியாக மருத்துவருக்கு தகவல் அளித்துள்ளனர். தொடர்ந்து ராமாபுரம் இல்லத்திற்கு வந்த மருத்துவர்கள் எம்ஜிஆருக்கு தீவிர சிகிச்சை அளித்துள்ளனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். அதிகாலை மூன்று மணிக்கு அவர் உயிர் பிரிந்ததாக மருத்துவர்கள் அறிவித்தனர். ஏழைகளின் ஒளிவிளக்காக இருந்த எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மரணமடைந்தார். எம்ஜிஆர் மறைந்த நாளான அன்று ஆளுநர் குரானா தலைமையில் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை தொடங்கி வைக்க இருந்தார். அதன் பிறகு எம்ஜிஆர் மறைவு செய்தி கேட்டு அவரது மனைவி ஜானகி அம்மாள் மயங்கி விழுந்த நிலையில் ஜெயலலிதா ராமாபுரம் தோட்டத்திற்கு விரைந்துள்ளார். மேலும் கோவையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த திமுக தலைவர் கருணாநிதி அதிகாலை சென்னை திரும்பிய நிலையில் அவருக்கு எம்ஜிஆரின் மரண செய்தி தெரிவிக்கப்பட்டது.
அவர் அங்கிருந்து நேராக ராமாபுரம் தோட்டத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகு எம்ஜிஆரின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக ராஜாஜி மண்டபத்தில் வைக்கப்பட்டது. தமிழ் திரையுலகிலும் அரசியலிலும் நீங்கா இடம் பிடித்து மக்கள் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம்ஜிஆருக்கு நேரு சிலை திறப்பு நிகழ்ச்சியே அவர் பங்கேற்ற கடைசி நிகழ்ச்சியாக அமைந்தது. முதல்வரின் மறைவை ஒட்டி அப்போது திமுகவின் பொது நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டது. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட எம்ஜிஆரின் மரண செய்தி கேட்டு விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இரங்கல் செய்தியை அனுப்பியிருந்தார். மேலும் அன்றைய தினம் சினிமா படப்பிடிப்புகள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் தமிழகம் முழுவதும் ஒரு வாரத்திற்கு துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டது. தற்போது எம்ஜிஆர் இறந்து முப்பத்தி நான்கு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இன்று நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது.